MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
Naga double roasted rava and Naga kadalai maavu.
Vijay என்பவர் தமிழக அரசியலில் ஒரு புத்துணர்ச்சியை கொண்டு வந்து விடுவார். விஜய் 20% ஓட்டு வாங்கினாரே ஆனால், அவர் ஒரு 30-34 சீட்டு ஜெயிப்பாரே ஆனால், தமிழகத்தில் விஜய் அரசியலை நுழைவு வருவதன் மூலமாக தமிழகத்தில் தொங்கு சபை வரும். விஜய்க்கு என்ற ஒரு குறிப்பிட்ட வாக்கு இருக்கு பாருங்க, அது அதிமுகவையும் பாதிக்கும், திமுகவையும் பாதிக்கும், காங்கிரஸையும் பாதிக்கும், விடுதலை சிறுத்தைகளையும் பாதிக்கும், சீமானையும் பாதிக்கும், எல்லாத்தையும் ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போயிடும். விஜய் வந்து ரஜினிகாந்த் மாதிரியோ கமலஹாசன் மாதிரியோ
பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இன்னைக்கு மிரட்டி ரெட் ஜெயின்ட்ல சைன் போட வச்சுட்டாங்க. உங்களுக்கு யாருன்னு தெரியும், அவங்க பேரை சொல்ல வேணாம். அவங்க இப்போ நமக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி மாற்றம் அப்படின்னு சொன்னவங்களாம் இப்போ இந்த பக்கம் போய் ஐயா நீ தான் ஏன் எனக்கு சைனை போடு, நான் ஒரு படத்தை நடிக்கிறேன்னு படத்துக்கு போயிட்டாங்க.
ரஜினிகாந்த் எல்லாம் கட்சியெல்லாம் ஆரம்பிச்சுட்டாரு, எலெக்ஷன் சிம்பிள் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, பண்ண போறேன்னு இருந்தாங்க. கடைசியில டபால் மாட்டேன்னுட்டாரு. இப்ப ஆதவ் அர்ஜுனா மேல கேஸ் போட்டிருக்காங்க. எங்க கைது செய்ய முடியல மு க ஸ்டாலினால. விஜய கைது செய்ய வேண்டியது தானே, தெரிஞ்சுக்கலாமே வேடிக்கை. விஜய்க்கு எதிர்காலம் மிக மிக கடுமையாக இருக்கும், பிளாக்காக இருக்கும். இருப்பினும் அவர் எதிர்நீச்சல் அடிப்பார் என்பதுதான் பலருடைய கருத்து. ரியல் திமுக காரனை விட்டுட்டாங்க. வெளியில இருக்கிற கூப்பர் Senthil Balaji, who is he? Is a DMK man? திமுக சின்னம் இருக்கு உதயசூரியன், அதை மாத்திட்டு வாஷிங் மிஷினை வச்சிடலாம். எல்லாரையும் வாங்க வாங்கன்னு போட்டு செலவு போட்டு கொடுத்துடுறாரு, வெள்ளை வெள்ளை அடிச்சுட்டு.
சார், இது விஜயுடைய அரசியல் பயணம் இந்த Karur சம்பவத்திற்கு பிறகு இந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் என்ன விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும்னு நினைக்கலாம் சார்?
இளைஞர்களிடையே ஒரு புத்துணர்ச்சி வந்திருக்கிறது. வேண்டுமென்றே Karur இல் ஒரு குறிப்பிட்ட முன்னாள் அமைச்சர் செய்த சதி திட்டம் என்று ஆதவ் அர்ஜுனா சுப்ரீம் கோர்ட் வாசல்லையே என்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்து அக்டோபர் 12 அன்னைக்கே சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் விஜயினுடைய என்ட்ரி இளைஞர்களிடையே ஒரு புத்துணர்ச்சி கொண்டு வந்திருக்கிறது. Galatta நேயர்களுக்கும் பானுவிற்கும் ஒரு சிறப்பு செய்தி என்ன என்று கேட்டால், 1967 நான் குறைந்தது 10-11 அசம்பிளி தேர்தல், லோக்சபா தேர்தலை பார்த்திருக்கிறேன். இந்த முறை 2026 திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர புதியதாக ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் வெற்றி கழகத்தினுடைய அமைப்பு, ஒரு கிளைகள், அதற்கு இருக்கக்கூடிய வரவேற்பு, இதெல்லாம் பார்த்தால் தமிழகத்தில் இளைஞர்களிடையே ஒரு புத்துணர்ச்சி வந்ததாகத்தான் நான் கருதுகிறேன். அதற்காகத்தானோ என்னமோ ராகுல் காந்தி வேண்டுமென்றே விஜயுடன் கைகோக்க ஆரம்பித்திருக்கிறார் என்ற கருத்தும் இருக்கிறது. அவர் ஏன் விஜயுடன் பேசியிருக்கிறார்? திமுகவுடைய ஆலோசனை பேர் தான் பேசினாரா, அல்லது காங்கிரஸ் விஜயினுடைய உறவு வருமா என்றெல்லாம் பொறுத்துதான் பார்க்க வேண்டும். விஜய் என்பவர் தமிழக அரசியலில் ஒரு புத்துணர்ச்சியை கொண்டு வந்து விடுவார். இன்னொன்னு சொல்றேன், நான் ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு ஆலோசகராக இருக்கிறேன்.
ம்.
இந்த டேட்டாஸ் எல்லாம் வரும் எங்களுக்கு முன்னாடி.
ஓகே.
ஆல் இந்தியா லெவல்ல நான் குறைஞ்சது ஒரு 8 லோக்சபா எலெக்ஷனுக்கு டைம்ஸ் now என்ற ஆங்கில தொலைக்காட்சியில் நான் ஆலோசகராக பணிபுரிந்திருக்கிறேன். இப்போ தொடர்கிறேன். எங்களுக்கு வரக்கூடிய டேட்டாவெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா, பிளஸ் அனைத்து தொலைக்காட்சிகள், டெல்லியில நாய்டான்னு ஒரு இடம் இருக்குதுமா, அந்த இடத்துல ஒரு 15-20 தொலைக்காட்சி, நீங்களும் தொலைக்காட்சியில் பணிபுரிந்திருக்கிறீர்கள், அவங்களுக்கு உங்களுக்கு செட்டப் என்னன்னு தெரியும் உங்களுக்கு.
ஆ.
அந்த இடத்துல India TV, Hindustan Times, Times of India, Aaj Tak, News 18, CNN IBN, NDTV போன்ற தொலைக்காட்சிகள் இருக்கக்கூடிய டேட்டா வார வாரம் அவங்க எல்லாம் மாசம் மாசம் அவங்க தனிப்பட்ட கருத்து கணிப்பு செய்கிறார்கள்.
ம்.
வியாபார ரீதியாக சில நுகர்வோர் பொருள் கன்சியூமர் ஐட்டத்துக்கு பண்றாங்க. அவங்களும் பொலிட்டிக்கல் கருத்து கணிப்பு செய்கிறார்கள், தமிழகத்திற்கும் செய்கிறார்கள்.
ஓகே.
அவர்களுடைய எண்ணம் 15 முதல் 20% வரை விஜய் வாக்குகளை பிரிப்பார் என்று சொல்லுகிறார்கள். இது வரைக்கும் டிஎம்கே ஏடிஎம்கே சேர்ந்து 80% பண்ணியிருந்தாங்க அம்மையார் ஜெயலலிதா கருணாநிதி இருந்த பொழுது.
ஓகே.
அது எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் வந்த பிறகு 70 72 குறைஞ்சிடுச்சுங்க. புரியுதுங்களா? இப்போ கணக்கு பாத்தீங்கன்னா டிஎம்கேக்கு 32 33, அதிமுகக்கு 29 30, ஆக மொத்தம் இந்த 65 70 வந்து இருந்துச்சு. ஆக மொத்தம் விஜய் 20% ஓட்டு வாங்கினாரே ஆனால், அவர் ஒரு 30-34 சீட்டு ஜெயிப்பாரே ஆனால், தமிழகத்தில் விஜய் அரசியலை நுழைவு வருவதன் மூலமாக தமிழகத்தில் தொங்கு சபை வரும், ஹங் அசம்பிளி வரும்.
ம். ஓகே. ஓ.
அதன் மூலமாக கூட்டணி ஆட்சி தான் அமைக்கப்படும் என்று அரசியல் நோக்கர்கள் டெல்லியில் கருதுகிறார்கள்.
ஆ.
சார், இப்போ 234 சட்டமன்ற தொகுதியிலையும் தவெக தரப்புல இருந்து ஆட்கள் நிறுத்தப்பட்டாலும் அவங்கெல்லாம் வலுவான கேண்டிடேட்டா இருப்பாங்களா சார்?
இருக்காங்களோ இல்லையோ ஓட்டு பிரிப்பாங்கல்ல. இப்ப விஜய்க்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் குறைஞ்சது 15,000 முதல் 20,000 வாக்குகள் இருக்கும்.
ஓகே.
Out of 1.5 lakhs. சில இடத்துல அதிகமா இருக்கும், சில இடத்துல குறைஞ்சி இருக்கும். ஆனா அவர் இண்டிபெண்டா நிற்கிறாரா ஏடிஎம்கேட போறாராங்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும்.
ஓகே.
அப்பொழுது இது கூடுதலாக ஒரு இருக்கும். விஜய்க்கு என்ற ஒரு குறிப்பிட்ட வாக்கு இருக்கு பாருங்க, அது அதிமுகவையும் பாதிக்கும், திமுகவையும் பாதிக்கும், காங்கிரஸையும் பாதிக்கும், விடுதலை சிறுத்தைகளையும் பாதிக்கும், சீமானையும் பாதிக்கும், எல்லாத்தையும் ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு போயிடுவார். விஜயினுடைய ஒரு நுழைவு, அரசியல் நுழைவு என்பது தமிழக அரசியலில் ஒரு மாபெரும் மாற்றத்தை கொண்டு வர இருக்கிறது. In the absence of Jayalalithaa and Karunanidhi. அதுதான் சொல்ல வரேன். விஜய் ரஜினிகாந்த் மாதிரியோ கமலஹாசன் மாதிரியோ மைதானத்தை விட்டு ஓடுபவர் அல்ல என்பதை நிரூபித்து விட்டார். He is standing to his ஒரு பொசிஷன். ரஜினிகாந்த் எல்லாம் கட்சியில ஆரம்பிச்சிட்டாரு.
எலெக்ஷன் சிம்பிள் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, பண்ண போறேன்னு இருந்தாங்க. கடைசியில தபால் மாட்டேன்னுட்டாரு, பயந்து ஓடிட்டார். அந்த மாதிரி விஜய் பண்ணலையே. Karur சம்பவம் விஜய்க்கு ஒரு புரிதலை கொடுத்திருக்கிறது.
ம்.
கமல்ஹாசன் பாருங்க, ஹாய் ஹூயின்னு சினிமாவில் நடிக்கிற மாதிரி நடிச்சாரு. கடைசியில சரணாகதி அங்க அண்ணா அறிவாலயத்துல. அதை விடமான ஒரு மக்கள் மையம் இல்லாது மக்களுடைய ஒரு ஒரு எதிர்பார்ப்புக்கு விரோதமாக போனவர் சரணாகதி அடைஞ்சிட்டாரு. ஸ்டாலின் காலில் விழுந்தார். ஏங்க கமல்ஹாசன் ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக. அந்த மாதிரி விஜய் பண்ண மாட்டார்.
இதுக்கு பிறகு அவங்க கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு களத்துல என்னென்ன சிக்கல்கள்லாம் இருக்கும் சார் விஜய்க்கு?
விஜய்க்கு கண்டிப்பாக திமுக அரசாங்கத்தால் ஏற்கனவே சிக்கல் நிறைய வந்தது பாருங்க, எத்தனையோ சிக்கல் வந்திருக்கு. பிரச்சாரத்தை முடக்குவார்கள், விஜயை நெசுக்குவதற்கு பார்ப்பார்கள், விஜயனுடைய ரீச் அவுட்ரீச் அதை ஸ்பாயில் பண்றதுக்கு பார்ப்பாங்க, பொதுமக்களுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஹராஸ் பண்ணுவாங்க, சமூக வலைதளங்களுக்கு முடக்குவார்கள். இப்பொழுது எல்லாரையும் கைது செய்து இருக்காங்க, அந்த மாதிரி அவங்களும் கைது செய்வாங்க. சிறு சிறு விஜய்க்கு பக்கத்துல இருக்கவங்களெல்லாம் தொந்தரவு பண்ணுவாங்க. இப்ப ஆதவ அர்ஜுனா மேல கேஸ் போட்டிருக்காங்க, எங்க கைது செய்ய முடியல மு க ஸ்டாலினால?
ஓ. ஆ.
விஜயை கைது செய்ய வேண்டியது தானே, தெரிஞ்சுக்கலாமே வேடிக்கை. தமிழகத்தில் ஒரு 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 புரட்சியை உண்டாக்குவார் கைது செய்தார்னா. இப்ப எஃப்ஐஆர் போட்டாங்களே, அது தவிர அந்த அம்மையார் ஜெகதீசன் மேல ஒரு அமைச்சாங்க.
ஆ.
சுப்ரீம் கோர்ட் ஏன் குட்டு குட்டுச்சுங்க மு க ஸ்டாலின் அரசாங்கத்து மேல சொல்லுங்க. சோ தேர்ஃபோர் வழக்கறிஞர்கள் நன்றாக வாதாடினார்கள், அரியமா சுந்தரம், கோபால சுப்பிரமணியம் போன்ற தமிழ் வழக்கறிஞர்கள். ஆனா இவங்க இந்தி இந்தின்னு சொல்றாங்களே, அதே இந்திக்காரன் அபிஷேக் மனு சிங் தானே டிஎம்கே சர்க்கார் வச்சுது. கடைசியில சுப்ரீம் கோர்ட் யாருக்கு பண்ணிட்டு? தமிழருக்கு தானே வெற்றி பரமாக நடந்தது. ஸோ அதனால இந்த மாதிரி இடையூறுகளை தருவார்கள். விஜய்க்கு எதிர்காலம் மிக மிக கடுமையாக இருக்கும், பிளாக்காக இருக்கும். இருப்பினும் அவர் எதிர்நீச்சல் அடிப்பார் என்பதுதான் பலருடைய கருத்து.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். அதிமுக தரப்புல இருந்து தொடர்ச்சியாக கூட்டணிக்கு ஒரு மறைமுக அழைப்பு அப்படின்றத தாண்டி நேரடியாகவே கேம்பெயின்ல அழைப்பு கொடுத்தது பார்த்தோம். அதிமுக கூட அவங்க கூட்டணி வச்சா அது விஜய்க்கு அரசியல பின்னடைவா இல்ல அடுத்த கட்ட அரசியலை நோக்கி அவர் நகருவாரு அப்படின்னு பார்க்கலாமா?
அடுத்த அரசியல் நகர்வார். இனி தமிழகத்தில் கூட்டு அமைச்சரவைத்தான் இருக்கும். உதாரணத்திற்கு சொல்ல போனால் பானு, தங்களுக்கு தெரியும், தாங்களும் தொலைக்காட்சியில் பயிர்ந்திருக்கிறீர்கள்.
ம்.
ஆனால் தங்களுடைய ஒரு அறிவு கூர்மையை பாராட்டுகிறேன். இருப்பினும் இப்பொழுது நடக்கக்கூடிய ஐயா மு க ஸ்டாலினுடைய அரசாங்கமே கூட்டு அமைச்சரவை தானங்க. 8 பேர் ஏடிஎம்கேல இருந்து வந்திருக்காங்களம்மா பானு, அது Galatta நேயர்களுக்கு தெரியாதா?
ஆ. ஆமா.
செந்தில் பாலாஜி எங்க இருந்து வந்தாரு? எல்லாரையும் வாங்க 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 கூப்பிடுறாரு மு க ஸ்டாலின். 8 பேர் இருக்காங்களே, எல்லாம் ஃப்ரம் ஏடிஎம்கே. இப்ப பாருங்க, இன்னைக்கு பாண்டியன் மகனை மனோஜ் பாண்டியனை சேர்த்துட்டு இருக்காரு. எதுக்குங்க அவ்வளவு ஆத்திரம் அவங்களுக்கு?
ம்.
திமுகக்கு ரியல் திமுக காரனை விட்டுட்டாங்க, வெளியில இருக்கிற கூப்பிடுற Senthil Balaji who is he? Is a DMK man? சொல்லுங்க. அதுதானே டிஎம்கே இருக்கணும். இன்னைக்கு பாருங்க, திமுகவுடைய டெப்டி ஜெனரல் செக்ரட்டரி 8 போடு மேல போட்டிருக்காரு, திருப்பி பொன்முடியை கொண்டு வந்திருக்காரு உள்ள மு க ஸ்டாலின். ஆக மொத்தம் திமுகவுடைய தலைமைக்கு, குறிப்பாக மு க ஸ்டாலினுக்கு தூக்கம் வருவதில்லை என்று அவரே சொன்னாலும் இன்னிலேருந்து அவருக்கு ஒன்றும் தூக்கமே வராது.
பிப்ரவரி 2026 மட்டும். காரணம் என்ன என்று கேட்டால், திமுக வந்து ஊதுது ஊது. இப்போ வந்து அண்ணா அறிவாலயத்திற்கு இப்ப கீழே மு.க. ஸ்டாலின் சவலை இது லாண்ட்ரின்னு ஒன்று வச்சிடலாம். வாஷிங் மிஷின், திமுக சின்னம் இருக்கு உதயசூரியன், அதை மாத்திட்டு வாஷிங் மிஷினை வச்சிடலாம். எல்லாரையும் வாங்க வாங்கன்னு போட்டு செலவு போட்டு கொடுத்துடுறாரு, வெள்ளை வெள்ளை அடிச்சுட்டு. இவங்க போய் அண்ணா திமுக பற்றி சொல்றாங்க. மனோஜ் பாண்டியன் எதுக்குங்க எடுத்துக்கணும்? திமுக வேலை செய்யறவங்க என்னங்க? அப்போ கடைகோட்டி தொண்டர்கள் என்ன பண்றாங்க? அவங்களெல்லாம் விரோதிச்சுட்டு அப்புறம் நீ புது புது ஆளை சேர்க்க முடியுமா? அப்படி பார்த்ததுனால்தான் காங்கிரஸ் கிளம்ப பாக்குறாங்க. ஏன்னா திமுக காரனுக்கு 170 சீட்ஸ் கண்டெஸ்ட் பண்ண போறாங்கம்மா. மீதி 64 சீட்ஸ் வந்து எதிர்கட்சி கொடுக்க போறான்னு வச்சுக்க, தோராயமா பேச்சு 160ஏ வச்சுக்க.
ஓகே.
இப்போ ஓ பன்னீர்செல்வம் நாளைக்கு சேர்ந்துட்டாருன்னா திமுக, அதை தவிர மீதி எல்லாரும் சேர்ந்துட்டாங்கன்னா கூட மனோஜ் பாண்டியன் ஒரு சீட் கொடுத்தாகணும். அவர் திருநெல்வேலி கேட்பாரு. அங்க ஏற்கனவே வேலை செய்யக்கூடிய திமுக காரன் என்ன பண்ணுவாங்கம்மா? அதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் மு.க. ஸ்டாலின் செயல்பட்டு இருப்பார். அவருக்கு 50 வருட அரசியல் அனுபவம் நிற்கிறது. இருப்பினும் வெளியில இருக்கவங்க வெளில சேர்க்கிறது இருக்கக்கூடிய கேடருக்கு it will spoil this interest enthusiasm என்பதுதான் என்னுடைய கருத்து என்று சொல்லி பானுவிடம் Galatta நேயர்கள் பேசியதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
okay.
அடுத்த வாரம் சந்திப்பதில் ஆர்வமுடன் இருக்கிறேன். தங்களுடைய தொலைக்காட்சி வாழ்க, வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
கண்டிப்பா.
Rajagopalan, Delhi.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
Naga double roasted rava and Naga kadalai maavu.